10th maths உறவுகளும் சார்புகளும் எடுத்துக்காட்டு 1.8. X equal to -5 1 3 4 மற்றும் y equal to ABC எனில் எக்ஸிலிருந்து ஒய்க்கு பின்வரும் உறவுகளில் எவை சார்பாகும்? மூணு ரிலேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எது வந்து சார்புன்னு நம்ம கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற ரிலேஷன் R1 எடுத்து எழுதிக்கலாம். இதை அம்புக்குறி படத்தில் வச்சுக்கலாம். X -5 1 3 4, ஒய்யோட வேல்யூ ABC. இப்போது -5, ஏன்னு கொடுத்துருக்காங்க. இப்போது -5லேருந்து ஏக்கு, அடுத்து 1, ஏன்னு கொடுத்துருக்காங்க, 1லேருந்து ஏக்கு, அடுத்து 3, பின்னு சொல்லியிருக்காங்க, 3லேருந்து பிக்கு. இப்போது இது ஒரு சார்பாகுமா நம்ம செக் பண்ணணும். -5 1 3 எல்லாத்துக்கும் நிழலூறு இருக்குது. ஆனால் 4க்கு வந்து ஒய்யில் நிழலூறு இல்லை. எக்ஸில் இருக்கிற எல்லா உறுப்புக்கும் நிழலூறு இருந்தால் தான் அது வந்து சார்பாகும். இங்கே வந்து 4க்கு நிழலூறு இல்லை, அதனால் இது சார்பாகாது. அதை எடுத்து எழுதிக்கலாம். தேர்ஃபோர் 4 பிலாங்ஸ் டு எக்ஸுக்கு ஒய்யில் நிழலூறு இல்லை, ஆகையால் R1 சார்பாகாது. அடுத்து R2 relation பார்க்கலாம். R2 எடுத்து எழுதிக்கலாம். அம்புக்குறி படம் வரைஞ்சிக்கலாம். எக்ஸோட வேல்யூ எடுத்து எழுதிக்கலாம். ஒய்யோட வேல்யூ எடுத்து எழுதிக்கலாம். இப்போ கொடுத்துருக்கிற ரிலேஷனை அம்புக்குறி படத்தில் வரைஞ்சிக்கலாம். -5, பி, -5லேருந்து பிக்கு, அடுத்து 1, பி, 1லேருந்து பிக்கு, 3, ஏ, 3லேருந்து ஏக்கு, அடுத்து 4, சி, 4லேருந்து சிக்கு. இப்போது எக்ஸில் இருக்கிற எல்லா உறுப்புக்கும் நிழலுரு இருக்குது, அதனால் இது வந்து சார்பாகும். அதை எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸில் இருக்கிற எல்லா உறுப்புக்கும் ஒரே ஒரு நிழலுரு ஒய்யில் உள்ளது. தேர்ஃபோர் R2 ஒரு சார்பாகும். இப்போது -5க்கு ஒரே ஒரு நிழலுரு இருக்குது, 1க்கு ஒரே ஒரு நிழலுரு இருக்குது, 3க்கு ஒரே ஒரு நிழலுரு இருக்குது, 4க்கு ஒரே ஒரு நிழலுரு இருக்குது. அதனால் இது வந்து சார்பாகும். அதை எடுத்து எழுதிட்டோம். அடுத்து R3 பார்க்கலாம். R3 எடுத்து எழுதிக்கலாம். ரிலேஷன் எடுத்து எழுதிட்டோம். அம்புக்குறி படம் வரைஞ்சிக்கலாம்.
எக்ஸில் இருக்கிற உறுப்புகளை எடுத்து எழுதிக்கலாம். -5 1 3 4. அடுத்து YA A B C. இப்போது ரிலேஷன் மார்க் பண்ணிக்கலாம். -5, ஏ -5லேருந்து ஏக்கு, 1, ஏ 1லேருந்து ஏக்கு, 3, பி 3லேருந்து பிக்கு, 4, சி 4லேருந்து சிக்கு, 1, பி 1லேருந்து பிக்கு. இதில் எக்ஸில் இருக்கிற உறுப்புக்கு ஒரே ஒரு நிழலூறு தான் ஒய்யில் இருக்கணும். ஆனால் இங்கே 1க்கு வந்து 2 நிழல் உரு ஏபி 2 இருக்குது. அதனால் இது வந்து சார்பாகாது. இப்போ வந்து -5க்கு ஒரே ஒரு நிழல் உரு தான் இருக்குது, 3க்கு ஒரே ஒரு நிழல் உரு தான் இருக்குது, 4க்கும் ஒரே ஒரு நிழல் உரு தான் இருக்குது. ஆனால் 1க்கு மட்டும் வந்து 2 நிழல் உரு இருக்குது. நமக்கு வந்து எக்ஸில் இருக்கிற எல்லா உறுப்புக்குமே வந்து ஒரே ஒரு நிழல் உரு தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது வந்து சார்பாகும். இது வந்து சார்பாகாது 2 நிழல் உரு இருக்கிறதுனால. அதை எடுத்து எழுதிக்கலாம். 1 பிலாங்ஸ் டு எக்ஸுக்கு 2 நிழல் உரு உள்ளது. தேர்ஃபோர் R3 சார்பாகாது. அவ்வளோதான் இந்த சம்மு.